பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். ஜனநாயக ரீதியில் நடுநிலையோடு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செய்திகளை தொடர்ச்சியாக பதிவு செய்து கொண்டு வரக்கூடிய Pattali Brothers யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட சோசியல் மீடியா பக்கங்களோட லிங்கை டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ மறக்காமல் அதையும் ஃபாலோ பண்ணிவிடுங்க. பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்னைக்கு செய்தி தொலைக்காட்சி விவாதங்களில் மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் யாரோட கூட்டணி அமைக்க போகின்றது என்ற ஒரு செய்தி தான். பொதுவாக ஒவ்வொரு தேர்தலின் போதும் பாமக கூட்டணி நிலைப்பாடு குறித்து ஊடகங்கள் தங்களுடைய யூகங்களை சொல்றது வழக்கமான ஒன்று தான். ஆனால் இன்னைக்கு ஊடகங்கள் இந்த செய்தியோட மற்றும் ஒரு விஷமத்தனமான யூகத்தை பாமக தொண்டர்கள் மத்தியில் பரப்பிட்டு இருப்பதை பார்க்க முடியுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவர் ஐயா தலைமையிலான பாமக திமுகவுடன் இணைய இருப்பது போலவும், ஆனால் அன்புமணி தலைமையிலான பாமக அதிமுக பாஜக கூட்டணி இணைய இருக்கிறது எனவும் ஒரு பொய்யான விஷமத்தனமான ஒரு பிம்பத்தை கட்டமைக்க ஊடகங்கள் தொடர்ச்சியாக முயற்சி செஞ்சுட்டு வராங்க. மேலும் இந்த ஊடகங்களுக்கெல்லாம் தீனி போடுற வகையில் இன்றைய தினம் கும்பகோணத்தில் நடைபெற்ற ஒரு பொதுக்குழு கூட்டத்தில் மருத்துவர் ஐயா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இனி அன்புமணி அவர்கள் அவருடைய பேருக்கு பின்னால் என்னோட பேரை பயன்படுத்தவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஐயாவினுடைய இந்த பேச்சை கேட்ட உடனே எனக்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சி ஏற்பட்டுச்சு. மேலும் ஐயாவினுடைய இந்த பேச்சால் ஆனால் அன்புமணி அவர்கள் எந்த அளவிற்கு உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பாருன்னு நினைச்சு கூட பார்க்க முடியல. அதிலும் பாருங்க, ஆனால் அன்புமணி அவர்களை ஆதரித்து வருபவர்களையும் தாண்டி மருத்துவர் ஐயா அவர்களை ஆதரிப்பவர்களும் கூட சமூக வலைதளங்களை ஐயா இவ்வாறு பேசியிருக்கவே கூடாதுன்னு தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு வருவதை பார்க்க முடியுது. இன்னைக்கு எங்களை போன்ற பாட்டாளிகள் கவுன்சிலர் சீட்டோ எம்எல்ஏ எம்பி சீட்டோலாம் கேட்கல. நாங்கள் எதிர்பார்ப்பதெல்லாம் ஐயா அவர்களும் அண்ணன் அவர்களும் இணைந்து செயல்படக்கூடிய ஒன்றுபட்ட பாட்டாளி மக்கள் கட்சியை தான். ஆனால் அண்ணன் அவர்களை உயிராக நினைக்கக்கூடிய எங்களை போன்ற பாட்டாளிகளுக்கு ஐயா அவர்கள் கொடுத்த பரிசு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அண்ணன் அவர்களை செயல் தலைவராக அறிவிச்சிங்க, அதன் பிறகு நிர்வாக குழுவிலிருந்து நீக்கினீங்க, செயற்குழுவில் போட்டோ போடாமல் தவிர்த்தீங்க. மேலும் அந்த செயற்குழுவில் பேரு கூட தெரியாத நிர்வாகிகள் மூலமாக அண்ணன் அவர்களுக்கு எதிராக கண்டன தீர்மானத்தை நிறைவேற்றினுங்க. இன்னைக்கு இது போதாதுன்னு உங்களோட பேரவும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. இப்படி பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளார நடக்கக்கூடிய உட்கட்சி விவகாரங்களை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு திமுகவானது பாமகவில் இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகளை தங்களோட கைக்குள்ளே போட்டுக்கிட்டு எப்படியாச்சும் பாமகவை தங்களோட கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துடணும்னு திட்டம் போட்டு காய் நகர்த்திட்டு வருது. மேலும் இந்த இடத்துல பாட்டாளிகளிடம் நான் சொல்லிக்கொள்ள விரும்பும் செய்தி ஒன்றே ஒன்று மட்டும்தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயாவின் வழிகாட்டுதலோட மருத்துவர் ஐயாவின் கொள்கை வழியில் ஆனால் அன்புமணி அவர்களின் தலைமையில் இயங்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி நிச்சயமாக திமுக கூட்டணியை எதிர்த்து தான் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் களம் காணும் என்பதை இங்கே நான் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். மேலும் இதையெல்லாம் உறுதிப்படுத்தின பிறகுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் அன்புமணி அவர்கள் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டை கொடுக்காம தடுத்து நிறுத்தி வச்சு பச்சை துரோகம் செய்து வரக்கூடிய திமுகவுடன் ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு ஒவ்வொரு மேடைகளும் முழங்கிட்டு வர்றது மட்டும் இல்லாமல் வரும் ஜூலை 25ஆம் தேதியிலிருந்து சுமார் 100 நாட்களுக்கு ஒவ்வொரு தொகுதி வாரியாக திமுகவிற்கு எதிராக மிகப்பெரிய நடைபயணத்தை அண்ணன் அன்புமணி அவர்கள் துவங்க இருக்கிறாரு.
இப்படி அடுத்தடுத்த அதிரடி நடவடிக்கைகளால் திமுகவிற்கு எதிராக களமாடி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் அன்புமணியினுடைய தலைமையை ஏற்று இன்னைக்கு ஒட்டுமொத்த வன்னியர் சமூகமும் அண்ணனுடைய மாபெரும் எழுச்சி நடைபயணத்திற்கு தயாராகிட்டு வரக்கூடிய சூழலில் தான் திமுக தலைமையின் உத்தரவின் பேரில் ஒவ்வொரு ரெட்லைட் மீடியாவும் திட்டமிட்டு மருத்துவர் ஐயா அவர்களின் தலைமையிலான பாமக திமுகவில் இணைய இருப்பதாகவும் அண்ணன் அன்புமணி அவர்களின் தலைமையிலான பாமக அதிமுக பாஜக கூட்டணி இணைய இருப்பதாக கூறப்படுதுன்னு சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களை வெட்டி துண்டாக்கும் முயற்சிகளை இந்த ரெட்லைட் மீடியாக்கள் இறங்கி இருக்கானுங்க. இன்னைக்கு அன்புமணி அவர்களின் அதிரடி நடவடிக்கைகளால் திமுக கூட்டணி மிகப்பெரிய அச்சத்தில் இருப்பதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வன்னியர் இடஒதுக்கீடு விவகாரத்தால் ஒட்டுமொத்த வன்னியர்களும் இன்னைக்கு திமுக எதிர்ப்பு மனநிலையில் இருப்பது மட்டும் இல்லாமல் பாமக தலைவர் அன்புமணியின் தலைமையில் அணிதிரளும் ஆரம்பிச்சிட்டாங்க. மேலும் தேவர் சமூக மக்களும் கவுண்டர் சமுதாய மக்களும் கூட இன்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணியை ஆதரவு தெரிவிச்சிட்டு வராங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் இது நாள் வரைக்கும் திமுகவோட வாக்கு எந்திரங்களாக கருதப்பட்ட பட்டியல் சமூக மக்களும் கிறிஸ்தவ இஸ்லாமிய சிறுபான்மை மக்களும் கூட இன்னைக்கு திமுக எதிர்ப்பு மனநிலையில் இருப்பது மட்டும் இல்லாமல் இவர்களில் பெரும்பகுதி பட்டியல் சமூக மக்களும் சிறுபான்மை சமூக மக்களும் விஜய் கட்சிக்கு ஆதரவாக வாக்களிக்க திட்டமிட்டுள்ள சூழலை தான் திமுகவிற்கு ஆட்சி பயம் மிகப்பெரிய அளவில் வந்திருக்கு. மேலும் அதே நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் உட்கட்சி விவகாரத்தை பயன்படுத்திக் கொள்ள நினைச்ச திமுக தலைமையும் சபரீசனுடைய பெண் நிறுவனமும் இந்த உட்கட்சி விவகாரத்தை பெருசுபடுத்தினது மட்டும் இல்லாமல் மருத்துவர் ஐயாவிற்கு நெருக்கமான ஒரு சில நிர்வாகிகளை தனது அதிகார பலத்தை பயன்படுத்தியும் பணபலத்தை பயன்படுத்தியும் திமுகவிற்கு ஆதரவாக இயங்க வச்சது மட்டும் இல்லாமல் பாமகவை தங்களோட கூட்டணிக்குள்ளே கொண்டு வருவதற்காக அந்த நிர்வாகிகளை ஒரு கருவியாக பயன்படுத்த ஆரம்பிச்சது. மேலும் இந்த நிர்வாகிகளும் ஒத்துழைப்பின் பேரில் தான் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தைலாபுரம் தோட்டத்துக்கு வந்ததாக சொல்லப்படுது. மேலும் இவர்களின் ஏற்பாட்டின் பேரில் தான் சவுக்கு சங்கரும் கூட ஐயாவை பேட்டி எடுத்து அந்த பேட்டியில் அன்புமணி அவர்கள் சொல்லாத வார்த்தையெல்லாம் சொன்னதாக கூறி ஐயாவை நம்பவும் வச்சிருக்கானுங்க. மேலும் திமுகவின் அதிகாரத்தாலும் பணத்தாலும் வாங்கப்பட்ட அந்த நிர்வாகிகள் மேலும் என்னென்னலாம் சூழ்ச்சி செஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அன்புமணி அவர்கள் உங்களுக்கு எதிராகத்தான் நடைபயணத்தை துவங்குறாங்கன்னு சொல்லி ஐயாவின் மனநிலையை ஒட்டுமொத்தமாக மாற்றிருக்காங்க. மேலும் அதன் அடிப்படையில் தான் நடந்து முடிந்த செயற்குழு கூட்டத்தில் கூட ஒரு நிர்வாகி கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு அன்புமணி அவர்கள் நடைபயணம் வந்தால் அவருக்கு எதிராக கருப்பு சட்டை போட்டு எதிர்ப்பு தெரிவிப்புன்னு சொல்லியிருக்காரு. பாட்டாளிகள் நல்லா யோசிச்சு பாருங்க. அண்ணன் அன்புமணி அவர்களை செயல் தலைவராக அறிவிச்சதுக்கு ஐயா கூறிய முதன்மை காரணம் என்னன்னு தெரியுமா? அன்புமணி அவர்கள் மக்களை சந்திக்கிறது இல்லை, அவர் மக்களை நேரடியாக சந்திச்சு கட்சி கட்டமைப்பை வலிமைப்படுத்தணும்னு சொல்லி தான் ஐயா அவர்கள் அண்ணன் அன்புமணி அவர்களை செயல் தலைவராக அறிவிச்சார். ஆனால் இன்னைக்கு ஐயாவினுடைய ஆசைப்படியே அண்ணன் அன்புமணி அவர்கள் 100 நாள் நடைபயணத்தை அறிவித்து திமுகவின் அதிகாரத்திற்கு எதிராக களமாட தயாராகிட்டு வரக்கூடிய சூழல்ல எதற்காக செயற்குழு கூட்டத்தில் அண்ணன் அன்புமணியினுடைய நடைபயணத்துக்கு எதிராக கண்டன தீர்மானம் நிறைவேற்றணும்? அப்போ இந்த கண்டன தீர்மானம் யாரை திருப்திப்படுத்த நிறைவேற்றப்படுச்சுன்னு சொல்லுங்க பக்கம். இன்னைக்கு ஒட்டுமொத்த வன்னியர் சமூகத்திற்கும் பச்சை துரோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய திமுகவிற்கு எதிராக ஒரு கண்டன தீர்மானம் கூட நிறைவேற்றாம அன்புமணிக்கு எதிராக கண்டன தீர்மானம் நிறைவேற்றுவதற்கான அவசியம் இங்கே என்ன இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கும். இந்த கேள்விக்கான பதிலெல்லாம் பாட்டாளிகளையே உங்களிடமே விட்டுட விரும்புகிறேன். இன்னைக்கு திமுகவை எதிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சி களம் காண வேண்டிய அவசியம் இருக்கா இல்லையா சொல்லுங்க. மேலும் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் இரட்டை இலக்க சட்டமன்ற தொகுதிகளை கைப்பற்றி வன்னியர் இடஒதுக்கீட்டு உரிமையாகவும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தேர்தல் அங்கீகாரத்தையும் பெறுவது மட்டும் இல்லாமல் பாமக அங்கம் வகிக்கக்கூடிய கூட்டணி ஆட்சியை தமிழகத்தில் கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க பார்க்கும். அன்றைக்கு காங்கிரஸில் ராஜீவ்காந்திக்கும் சஞ்சய் காந்திக்கும் நடக்காத சண்டையை பாமக இன்னைக்கு நடந்துருச்சு. இல்லை திமுகவில் ஸ்டாலினுக்கும் அழகிரிக்கும் நடக்காத சண்டை தான் பாமக நடந்துருச்சா? இல்லை ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும் அதிமுக நடக்காத சண்டையை பாமக இன்னைக்கு நடந்துருச்சு? நிச்சயம் கிடையாது. மேலும் ஒரு உண்மையை சொல்ல போனால் மேலே நான் சொன்ன எல்லா சண்டையிலுமே கூட வெற்றி பெற்ற ஒரு தரப்பு தோற்று போன ஒரு தரப்பை கட்சியிலேருந்து மொத்தமாக விலக்கி வச்சிருக்காங்க. ஆனால் அந்த மாதிரியான ஒரு சூழல் பாமகவில் இல்லை என்பதை பாட்டாளிகள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா எனக்கு பிறகு அன்புமணி தான் கட்சியை வழிநடத்த போறாருன்னு ஐயா தெளிவுபடுத்திருக்காரு. மேலும் அண்ணன் அன்புமணி அவர்களும் கூட நம்ம ஐயாவினுடைய கொள்கை வழியில அவரோட வழிகாட்டுதலின் பேரில் தான் இயங்க போறோம்னு உறுதிப்படுத்திருக்காரு. இப்போ இந்த இரண்டு மாபெரும் தலைவர்களுமே கூட ஒருவருக்கு ஒருவர் விட்டு தராம தான் இது நாள் வரைக்கும் செயல்பட்டுட்டு வராங்க. ஆனால் இன்னைக்கு பிரச்சனை எங்கிருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா தலைமையில் நடக்கிற ஒரு கூட்டத்தில் அண்ணனுடைய செயல்பாடுகளை கண்டித்தும் அண்ணனுடைய நடைபயணத்திற்கு எதிராக கண்டனம் தெரிவித்ததால தான் நிர்வாகிகளுக்கு இடையில கருத்து மோதலான சமூக வலைதளங்களில் ஏற்பட்டுச்சு. இப்போ ரெண்டு அணியாக பிரிஞ்சு தான் கள வேலைகளை செய்ய போறீங்கன்னா செய்யுங்க, அதில் எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா இதனால வலிமையான கட்டமைப்பு ஏற்பட்டு பெரும் பலனை அடைய போறது பாட்டாளி மக்கள் கட்சி என்னும் ஜனநாயக அமைப்பு தான். ஆனால் கட்சியினுடைய கட்டமைப்பில் கவனத்தை செலுத்துறதுக்கு பதிலாக ஐயாவை பகடகாயாக பயன்படுத்திக்கிட்டு அண்ணனை விமர்சிப்பதும், மேலும் அண்ணனை பகடகாயாக பயன்படுத்திக்கிட்டு ஐயாவை விமர்சிப்பதும் மட்டும்தான் முதன்மை குறிக்கோளாக வச்சுக்கிட்டு இரண்டு அணியாக செயல்பட்டோம்னா பாமக வலிமை அடைவதற்கு பதிலாக பாமக வீழ்ச்சி அடையும் என்பதுதான் இங்கே மறுக்க முடியாத உண்மையாகவும் இருக்குது.
நான் இப்பொழுது சொல்றேன், என் பேரை யாரும் போடக்கூடாது. இனிஷியல் வேணும்னா போட்டுக்கலாம், இனிஷியலாக போட்டுக்கலாம், ஆனால் என் பேரை போடக்கூடாது.